பிப்ரவரி பதிமூணு அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன, அதன் பலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் மிகவும் அதிகமாகவும் பூரணமாகவும் துலங்கும் அற்புதமான மாதமாக விஷ்ணுபதி புண்ணியகாலம் அமைந்திருக்கிறது. அதாவது ஒவ்வொரு வருடமும் நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வருவதுண்டு. தமிழ் மாத கணக்கின்படி மாசி, வைகாசி, ஆவணி, கார்த்திகை மாதங்களில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை இந்த புண்ணிய கால நேரம் வருகிறது. முழுமையாக ஒன்பது மணி நேரம் இந்த புண்ணிய காலம் இருப்பதாக சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது நம்முடைய பிரச்சனைகளை, பிரார்த்தனைகளை மகாவிஷ்ணுவிடம் ஆத்மார்த்தமாகச் சொல்லி வேண்டுவோம். நியாயமான கோரிக்கைகள் எதுவானாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி காலம் முடிவடைவதற்குள் நிறைவேற்றித் தந்தருளுவார். ஒருவர் ஒருமுறை இந்த விஷ்ணுபதி புண்ணியகால விரதத்தை அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமம் என சாஸ்திரங்கள் விவரிக்கின்றன. இந்த புண்ணிய காலத்தில் நாம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் மனதார வழிபாட்டு நமது தேவைகளையும் வேண்டுதல்களையும் கூறி பிரார்த்தனை செய்து கொள்வோம். திருமால் குறித்த பாராயணங்களையும் திருமாலின் திருமார்பில் துலங்கும் ஸ்ரீதேவி நாச்சியார் குறித்த துதிகளையும் சொல்லி வேண்டிக் கொள்வோம். மாசி மாதமான விஷ்ணுபதி புண்ணியகாலத்தை விரதத்தை மேற்கொண்டு நம் பிரார்த்தனையை பெருமாளிடம் சமர்ப்பிப்போம். பெருமாள் கோயிலுக்குச் சென்று கொடிமரத்துக்கு நமஸ்கரித்து இருபத்தி ஏழு பூக்களை கையில் வைத்துக்கொண்டு இருபத்தி ஏழு முறை பிராகார வலம் வந்து ஒவ்வொரு சுற்று முடியும் போதும் ஒவ்வொரு பூவை கொடிமரத்துக்கு வைத்து பிரார்த்திப்போம். மேலும் நமது அக வளர்ச்சி, ஆனந்தம், ஆன்மீக முன்னேற்றம், மன அமைதி மற்றும் மோட்சத்தையும் அளிக்கக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முழுமையாக கடைப்பிடித்து ஸ்ரீலக்ஷ்மியின் அருளையும் ஸ்ரீமன் நாராயணரின் பேரருளையும் பெறுவோம்.